Hi friends, welcome to Jayasujas Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து paal poori. இது ஒரு ஸ்வீட் டிஷ் தான், sweet paal poori தான். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் வீட்டில் யூஸ்வலாக பூரி பண்ணுவீங்கள்ல, அதே மாதிரி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கோதுமை மாவு, ரவை, சர்க்கரை, சால்ட்டு, கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் இதெல்லாம் ஆட் பண்ணி நான் பூரி சுட்டு எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் வந்து தண்ணியே ஊற்றாமல், எந்த ஃபுல் க்ரீம் மில்க் இருந்தாலும் ஓகே, இல்லை வேறு நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற மில்க் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு 10 முந்திரி, ஒரு 5-6 பாதாம் வந்து ஆல்ரெடி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த பாதாமில் இருக்கிற தோலெல்லாம் உரித்து எடுத்துட்டேன். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக ஆகிடும். ஏன்னா நம்ம இதை வந்து கிரைண்ட் பண்ண போகிறோம், நல்லா அரைப்படும். அப்போ தான் ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ண முடியும். அதனால் இப்போ இதை நான் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். இது கூடவே நான் வந்து ஒரே ஒரு ஏலக்காவும் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஏலக்காய் பவுடர் இருந்ததுன்னா நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஃபுல் ஏலக்காவே இது கூடவே சேர்த்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரே ஒரு ஏலக்காய் இந்த பாலுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிரைண்ட் பண்ணி இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. இப்போ பால் நல்லா சுண்ட காசிட்டு நீங்கள் வந்து இதுலேயே இந்த முந்திரி இது திக்னஸ்க்காக அதே மாதிரி ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. இதுக்கு வந்து நான் அரை கிளாஸ் அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்துக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு சர்க்கரை வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் சர்க்கரை போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, பெட்டர் தேன் நாட்டு சர்க்கரை. நீங்கள் எப்படி உங்களுக்கு கம்ஃபர்ட் நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நான் கொஞ்சமாக பால் எடுத்து மஞ்சள் தூள் லைட்டாக, இது கலருக்காக தான் ஆட் பண்ணுறேன், ரொம்ப ஆட் பண்ணிடாதீங்க. ஆட் பண்ணிட்டீங்கன்னா மஞ்சளோட ஃப்ளேவர் வரும். உங்கள் கிட்ட வந்து குங்குமப்பூ இருந்தால் அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இல்லைன்றதுனால நான் ஒரே ஒரு பிஞ்ச் வந்து அந்த கலருக்காக மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதுவும் இந்த டைமுக்கு, கொரோனா டைமுக்கு அது ஹெல்த்தி தான்றதுனால நான் அதை ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது மஞ்சள் தூள் ஆட் பண்ண ஒரு டேஸ்ட்டு ஒன்றுமே தெரியாது, கலர் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் இப்போ வந்து அந்த பூரி இருக்கு இல்லையா, அதை நான் ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு சூடாக நீங்கள் அந்த பூரி மேலே இந்த பாலை அப்படியே ஊற்றிடுங்க. இது கூட கொஞ்சமாக பாதாம் கேஷ்யூ வந்து நீங்கள் பவுட்ரு க்ரஷ் பண்ணிவிட்டு அது மேலே போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்டியான sweet paal poori ரெடி ஆகிடும். நீங்கள் கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.